சொன்னதை சொல்றேன்.
அதுதான் அவர் சொன்னது. ஏன்னா இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார் நம்ம சொன்னோமே, அவரோட புத்தியே அவ்வளோதான் சார். எனக்கு இருந்த கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் போயிடுச்சு. நமக்கு தோணும் சில நேரத்தில் தமிழ் தேசத்துக்காக இன்னைக்கும் வலுவாக நின்று போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சில நேரங்கள்ல. ஆனால் அதுக்காக என்ன முயற்சி எடுத்தாருன்னு யோசிக்கும் போது கேள்விக்குறியாகுது. உனக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது, அந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்துறது கிடையாது. பயன்படுத்தாமல் உன் கூட இருக்கிறவங்க நிர்வாகிகளை ஏமாற்றி ஏமாற்றி நீ வந்து உன்னோட சுய லாபத்துக்காக ஒரு நாள் ஐசூஸில் வருவ, இன்னைக்கு பார்த்தா ஃபா- ஒரு நாள் ஃபார்ச்சுனரில் வருவ, இன்னைக்கு வந்து டாடா கம்பெனியோட பிரிட்டிஷ் பிராண்ட் ஒன்று வாங்கினாங்க, ரேஞ்ச் ரோவர். அந்த ரேஞ்ச் ரோவரில் ஏதோ ஒரு மாடல் வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது? நீ சினிமாவில் ஒரு தொழில் எப்போ அப்போ சம்பாதிச்சதா?
ஒருவேளை இயக்குனராக இருந்தப்பே சம்பாரிச்சிருப்பாரு.
அவர் அவருக்கு ரெண்டரை கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்க இயக்குனராக இருக்கும்போது. அந்த ரேஞ்ச் ரோவர் கார் ரெண்டரை கோடி என்னமோ. இன்னைக்கு இருக்க இயக்குனர்களுக்கே அவ்வளோதாங்க. அதுவும் நல்லா ஹிட் கொடுத்தாதாங்க. அது கூட அவர் இயக்குனர் இருந்தா ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குமா, இருபது வருஷம் இருக்குமா இயக்குனராக இருந்து?
ஆமா, இருபது வருஷம்.
இருபது வருஷம் இருக்கும். இருபது வருஷம் என்ன சம்பளம் கொடுத்துருப்பாங்க? லட்சத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு எப்படிங்க ரேஞ்ச் ரோவர் வாங்க முடியும்? அந்த ஐசூஸ் கார் வச்சிருந்தாரு முன்னாடி, அதுவே நாற்பது லட்சம் என்னமோ வாங்க. அதுக்கு எங்க இருந்துங்க காசு வந்து? What is income, source of income ஒன்று இருக்கணும்ல, அது எங்க இருந்து வருது? அந்த கேள்வி வரணும்ல சார், யாருக்கா இருந்தாலும் வரணும்ல சார். விஜயனா கிட்ட வந்து வை பாதுகாப்பு கு- பிரிவு கொடுத்தாங்களா இல்லையா, வை பாதுகாப்பு பிரிவு தான் பாதுகாப்பு கொடுக்குதானே நமக்கு தெரியல. அவர் கூட வந்து பார்க்கறதுக்கு சஃபாரி ட்ரெஸ் போட்டு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அவங்க வை பிரிவு கவர்மெண்டோடதா பிரைவேட்டா பப்ளிக்கா எதுவுமே நமக்கு தெரியாது. பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு இல்லை? உங்க கூட கருப்பு டிஷர்ட் போட்டு பவுன்சர் சுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அது பேர் என்ன? கரெக்டாக என்ன வித்தியாசம்?
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. பவுன்சர்ஸ் யார் வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ சரி, அது என்ன அது என்ன இவங்க வச்சுனா சரி, அவங்க வச்சுனா தப்பா அது?
பட் அது கவர்மெண்ட் கொடுக்கும்.